Hi friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் புது வெரைட்டியான ஒரு செடி. இது வந்து bromilaid வகையை சேர்ந்தது. இதுக்கு பேர் பில்பர்ஜியான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. டார்க் ரெட் இருக்குது, பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது. இது வந்து டபுள் ஷேடு, அதாவது ஸ்பாட்டட், வேரிகேட்டட்னு சொல்லலாம். இது வந்து ஈஸியாக தண்ணி ட்ரைனான பாட்டிங் மிக்ஸ் தான் வைக்கணும். இதை வந்து ஹேங்கிங் பாட்லேயும் வளர்க்கலாம், கட்டையிலையும் மரக்கட்டையிலையும் கட்டி தொங்க விட்டு வளர்க்கலாம். ஆனால் இது ஆஃப் சைடு பிளான்ட்டு, ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு நடுவில் பூ வரும். தண்ணி ரொம்ப தேங்காமல் பார்த்துக்கணும். நல்லா வெளிச்சமும் வேணும், நல்லா சன்லைட் படணும். இதுக்கு நல்லா அழகாக க்ரோ ஆகும். இதில் வந்து பப்ஸ் வந்து இதில் வந்து பேபி பிளான்ட்டு சைடில் இருந்து க்ரோ ஆகி வந்துட்டுருக்கும். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து ரெண்டாவது ரீபாட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஈஸியாக ட்ரைன் ஆக பாட்டிங் மிக்ஸ், அதாவது இந்த பாட்டில் வைக்க டைமில் நம்ம வந்து தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். தண்ணி தேங்கினா அழுகி போகும். ஷேடு கீழே வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.